என்ன பண்ணிட்டு இருக்க? எங்கே வச்சு உட்காந்து இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிற?
இது நூடுல்ஸ் செய்யலான்ட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் உங்கள் சுஜி பழனி. நான் அவர் பிஸியாக என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுங்களா? சமைச்சு கொண்டு இருக்கிறார். என்னன்னு பார்த்தா நூடுல்ஸ். எங்கள் ஸ்டைலில் எங்கள் பசங்களுக்கு நூடுல்ஸ். இன்றைக்கி தைப்பூசம், அதனால் இன்றைக்கி லேட்டாக தான் நாங்கள்லாம் போவோம். ஆர்டர்ஸ் கம்மியாக இருக்கும். அதனால் இதில் வந்து அவர் வந்து பசங்க நூடுல்ஸ் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நாங்கள் வாங்கிட்டு வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். இது உங்களுக்கு வீடியோ வந்து எப்படின்னா சும்மா தான் போடுறேன், என்னமோ பண்ணிகிட்டு இருக்காரு அங்கே அடுப்படியில் வச்சு செய்வாருன்னு பார்த்தா அவர் கன்வீனியண்ட்டாக தெரியலையாம். அதனால் அங்கே கா இருக்கு இல்லையா, அது சிக்கன் கிடையாது. என்னது இது, மீல் மேக்கரில் சில்லி போட்டு வச்சுருக்கோம். இன்றைக்கி தைப்பூசம், அதனால் வந்து நான்வெஜ் சிக்கன் நூடுல்ஸ்க்கு பதிலாக மீல் மேக்கர் வெஜிடபிள் நூடுல்ஸ். என்ன பாவா?
எஸ்,
பாருங்க, இதெல்லாம் வந்து அவரே ப்ரிப்பேர் பண்ணி அவரே கையில் தான் நான் செய்வாங்க. எனக்கெல்லாம் இது வந்து நான் செஞ்சேன்னா கொஞ்சமாக செய்வேன், கடையில் செய்கிற மாதிரியே செய்வார் பாருங்களேன். ஆனால் அடுப்படியில் விட்டது ஒரு தப்பு இல்லை. ஏன்னா அந்த அடுப்படியை நார் அடிச்சிருவாங்க. இதுன்னா வீட்டை பெருக்கி கழுவி எடுத்துடலாம். மசாலாலாம் போட மாட்டீங்களா?
மசாலாலாம் அப்புறம் தாங்க போடணும்.
அடுப்பு இவ்வளோ வச்சிங்கன்னா கேஸ் எவ்வளோ ஒளி வேஸ்ட் ஆகும் தெரியுமா? பாரேன், கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க போகிறீங்களா?
எஸ்,
ஃப்ரைட் ரைஸ்க்கு என்னென்ன வேணும்னா வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, கொடை மிளகா, இதுலேயே பச்சை மிளகா எல்லாத்தையுமே கலந்துட்டாங்க. அப்புறம் இது தனியா, உப்பு, கரம் மசாலா, அப்புறம் வந்து இது என்ன பெப்பர், சால்ட்டு, தனியா, மிளகாத்தூள், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறாரு. என்ன பொசிஷனில் உட்காந்துருக்காருன்னு பார்த்தீங்களா எங்கள் பாபா?
இதுதான் ரொம்ப முக்கியம்.
பசங்க செஞ்சு கொடுக்குறாரு. அவன் ரொம்ப நாளாக சாப்பிடல சாப்பிட்லன்னு நானுங்க. கடையிலேருந்து எங்களுக்கு நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்குறதுக்கே யோசனையாகவே இருக்கும். எனக்கா ஒரு நாள் செஞ்சால் ஓகே தானே, அப்படிதான். ஓகே, இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்றது சொல்கிறோம். அடுப்பு அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சு பஸ். ஆனால் நிறைய எண்ணெய் ஊற்றணுமாங்க. எவ்வளோ தெரிக்குது, கீழே இருக்கிறதெல்லாம் கூடாதுங்க. எண்ணெய் என்னன்னா வறு எண்ணெய்.
இப்போ மீல் மேக்கரும் போட்டுறீங்களா? சிக்கன் போட்டு ஃபஸ்ட்டே வந்து எக்கோடு சேர்த்து வணக்கிடுவாங்க. இது அப்படி இல்லை, இது இப்படி தனியாக போட்டு பெரட்டி கொடுத்து இதில் சாஸு எல்லாமே ஊற்றுறது தான். எல்லார் வீட்லேயும் எப்படியெல்லாம் நூடுல்ஸ் செய்வீங்க? எங்கள் வீட்டில் எப்படி நூடுல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்க. மேகி அந்த மாதிரிலாம் என் பிள்ளைங்களுக்கு வாங்கி அவ்வளோவா கொடுக்க மாட்டோம். மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான். It's not good for ஹெல்த்துன்ற மாதிரி சொல்லுவாங்க மெயினாக. அது இல்லாமல் இதுவுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி வேக வெ வேக வச்சு வாஷ் பண்ணி லெமன் ஊற்றிருக்கீங்களாங்க? இதுக்கு லெமன் ஊற்றி எல்லாம் வாஷ் பண்ணி திருப்பி சில் தண்ணியில் பிடிச்சி கொஞ்சம் வாஷ் பண்ணி ஆற வச்சு காய வச்சா உதிரி உதிரியாக இருக்கும்.
ம்.
அப்போ பாருங்களேன், உதிரி உதிரியாக அப்படியே வந்துடும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏன்னா கொல கொலன்னு ஆகாமல் இருக்கும் என்னதான் செஞ்சாலும் நம்மளுது. ஆனால் இதில் நாங்கள் கொஞ்சம் சோயா சாஸும் சில்லி சாஸு இதெல்லாம் ஊற்றுவாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும்ன்றதுனால. அடிக்கடி கொடுக்கக்கூடாது, எப்பயாவது கொடுக்கலாம். ஏங்க நாங்கள் அப்படி தான். எங்கவே
மீல் மேக்கர்லாம் சாப்பிட்டோம்னா அது ஒரு
சோயாவில் இருக்கிற நிறையா நன்மைகள்லாம் இருக்கும். சிக்கன் நூடுல்ஸ் அதை விட சோயா நூடுல்ஸுன்னு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். இதோ பாருங்க, மசாலாலாம் போட்டிங்களாங்க?
ஆ ஆ, எல்லாம் படம்.
மசாலா ஓகே. இதுக்கிடையில சோயா சாஸும் சில்லி சாஸும் ஊற்றிருக்கீங்களா? ஐயோ, அதுக்குள்ளே நான் வெளியே போயிட்டு வந்துட்டேன். Okay done. உப்பு காரம் நம்ம பார்த்துட்டு எனக்கு கொடுப்பாரா இல்லை பிள்ளைங்களுக்கு கொடுப்பாரான்னு தெரியல. இருட்டாக தான் இருக்குது, லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இல்லை எனக்கு தான் தரார்.
கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்கணும்.
டேஸ்ட்டு எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் அவர் இது பண்ணுறப்போ டேஸ்ட்டு டேஸ்ட்டு பார்க்கணும்.
டேஸ்ட் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா மாறக்கூடாது.
ஓ, ஆவி பறக்குது நூடுல்ஸ். சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குது உப்பு காரமெல்லாம். ம் ஓகேடா, எனக்கு அடுத்த ஷிஃப்ட் போடலாம். ஓகே, நாங்களாம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வேறு வீடியோவில் உங்களை பார்க்குறோம். ஆக்சுவலாக இதோட ஃபுல் வீடியோ மாதிரி நான் உங்களுக்கு ஒரு தடவை போட்டு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு சோயா வந்து சில்லி மாதிரி போடுறதுக்கு எப்படின்றத ப்ரிப்பரேஷன் வந்து நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். Thank you for வாட்சிங் Suji Palani YouTube channel. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.